தமிழ் மொழி வந்து வாழும் மொழியாக இருக்கிறதற்கு எனக்கு ஒரு ரெண்டு வேறுபாடுகள் தேவை. ஒன்று வந்து தமிழ் ஆசிரியர்களின் எண்ணிக்கை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அப்போ நான் தமிழ் ஆசிரியர் சங்கத்தின் ஆலோசகராக இருக்கிறேன். அப்போ இதன் மூலம் அந்த தமிழ் ஆசிரியர்களும் அரசாங்கமும் பேசிக் கொண்டிருக்கிறார், எப்படி வந்து கூட தமிழ் ஆசிரியர்கள் கிடைக்க முடியும் என்று. இது வந்து அந்த பாலர் பள்ளியிலிருந்தும் தொடங்க வேண்டும். என்றால் இந்த பாலர் பள்ளி ஆசிரியர்கள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கடினம். ஏனென்றால் நிறைய பாலர் பள்ளி ஆசிரியர்கள் தேவை. அப்போ இதற்கும் வந்து அரசாங்கம் வந்து கூட ஆதரவு கொடுக்க போகும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நான் நிச்சயமாக இதை பற்றி பேச வேண்டும். ரெண்டாவது வந்து தமிழ் பேசாத வீடுகளில் எப்படி வந்து அந்த வீடுகளில் இருக்கிற மாணவர்களுக்கு உதவி கொடுக்கலாம். அப்போ நம்முடைய தமிழ் மொழி கற்றல் வளர்ச்சி குழு இருக்கிறது. அது வந்து நான் தலைவர். இந்த குழு வந்து பொதுவாக தமிழ் வகுப்பிலிருந்து வெளியில் தமிழ் எப்படி பயன்படுத்த வளர்க்கிறது என்று நோக்குகிறது. நானும் வந்து தமிழ் பேசாத வீட்டிலிருந்து தான் வந்தேன். இருந்தாலும் இங்கே உள்ள வாய்ப்புகளிலிருந்து தமிழ் வந்து கூட கூட பயன்படுத்தி கொண்டு இருக்கிறேன். அப்போ என்னை போல மற்ற மாணவர்களும் தமிழ் பேசாத வீடுகளிலிருந்து வரும்போது என்ன ஆதரவு கொடுக்கலாம், அந்த தமிழ் மொழியின் மீது எப்படி அந்த ஆசை வந்து வளர்க்கலாம், இதுவும் எல்லாம் முக்கியம். அப்போ அரசாங்கத்தின் ஆதரவு அங்கே இருக்கிறது. ஆனால் பொதுவாக இந்த தமிழ் அமைச்சு தலைவர்களுடன் வேலை செய்து செயல்படுத்த வேண்டும். தமிழ் மொழி வாழும் மொழியாக இருக்கிறது.